அனைவருக்கும் வணக்கம். கரூர் பெருந்துயரம் நிகழ்ந்து கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் ஆகிவிட்டன. இந்த நிகழ்வு குறித்தான பல்வேறு விதமான விசாரணைகள், விவாதங்கள் என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு நிகழ்வை Poovulagin nanbargal சார்பாக நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டோம்.
Poovulagin nanbargal சார்பாக சமீப காலத்துல வெப்பம் தொடர்பாக பல ஆய்வுகளை வந்து நாங்க மேற்கொண்டுட்டு வரோம். thamizhaga vetri kazhagam சார்பாக நடிகர் vijay அவர்கள் கரூர்ல நடத்த பேரணியில நாற்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்து போயிட்டாங்க அப்படின்ற ஒரு கோர செய்தி வந்திருக்குது. இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு நிகழ்வா நம்மளால கடந்து போக முடியாது.
ஏனென்றால் சமீப காலங்களில் இப்படியான பெருமக்கள் திரள்கின்ற கூட்டங்களில் அதிகப்படியான மக்கள் மயக்கம் உறுவதும் இறந்து போவதும் என்பது ஒரு தொடர் நிகழ்வாகவே இருக்கு.
பெங்களூர்ல கூட ஆர்சிபி உடைய ஒரு வெற்றி கூட்டத்துல பல மக்கள் வந்து இதே போல வந்து கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்திருக்கிறாங்க. அதே போல போன வருஷம் Chennai யில நடந்த ஏர் ஷோ இதுலேயே வந்து ஐந்து மக்கள் வந்து இறந்து போயிருக்க மாதிரி செய்திகள் வந்திருந்தது. ஸோ இது போல பல நிகழ்வுகள் வந்து கூட்ட நெரிசல்ல மக்கள் இறக்குறது இல்லை மயக்கம் போடுறதுன்ற ஒரு விஷயம் வந்து திரும்ப திரும்ப வந்து நடந்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க வந்து நடந்து வந்துட்டு இருக்குது.
எனவே இது இதனுடைய பின்னணியை சூழலியல் பார்வையிலிருந்து ஆய்வு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு தேவையை அப்படிங்கிறது Poovulagin நண்பர்களுக்கு ஏற்பட்டுச்சு. அந்த வகையில் தான் நம்ம குறித்தான ஆய்வுகளை வந்து மேற்கொள்ள ஆரம்பித்தோம். இந்த ஆய்வு முடிவில் நாம் கண்டறிந்த விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, கூட்ட நெரிசலில் மக்கள் இறப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமாக கொடும் வெப்பம், அதாவது extreme heat ஒரு காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரிய வருது. ஸோ அப்போ அது குறித்தான ஆய்வறிக்கைகளை வெளியிட தேவை இருக்குது. ஸோ Poovulagin nanbargal சார்பாக நிகழ், பிரியா, அனு இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய ரிசர்ச் ஸ்காலர்ஸ் இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த ஆய்வுகளை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆய்வை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆய்வை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய மெத்தடாலஜியை வந்து இவங்க கையாண்டிருக்காங்க. என்ன மெத்தடாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடிசிஐ அப்படிங்கிற ஒரு ஒரு குறியீடு அப்படிங்கிறது, ஒரு அளவீடு அப்படிங்கிற ஒரு சயின்டிஃபிக் அளவீடு ஐரோப்பிய யூனியத்தில் வந்து அறிமுகம் செய்யப்பட்டது. ஏறத்தாழ ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி மூணு பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவில் மிகப்பெரிய அளவிலான ஒரு ஹீட் வேவ்ஸ், வெப்ப அலை அதிகமாக இருந்தது. ஹீட் டூம் ஃபார்ம் ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அதன் காரணமாக கிட்டத்தட்ட அறுபதாயிரம் முதல் எழுபதாயிரம் மக்கள் இறந்து போனார்கள். அப்போது ஐரோப்பிய யூனியனில் இப்படியான பாதிப்புகளை குறைப்பதற்கு என்ன மாதிரி விஞ்ஞான ரீதியாக இருக்கக்கூடிய ஏர்லி வார்னிங் சிஸ்டத்தை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான ஆய்வுகளை மேற்கொண்டாங்க. அதில் அவர்கள் வெப்பத்தை கணக்கீடு செய்வதற்கும், காலநிலை மாற்றத்தை கணக்கீடு செய்வதற்கும், குறிப்பாக தட்பவெப்பநிலையை கணக்கீடு செய்வதற்கும் புதிய அணுகுமுறை தேவை அப்படிங்கிற விஷயத்தை வந்து முன் வச்சாங்க. அந்த வகையில் தான் யூடிசிஐ அப்படிங்கிற ஒரு புதிய ஒரு மெத்தடாலஜியை அறிமுகப்படுத்துகிறாங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் heat வேவ்ஸ் அப்படிங்கிறத நம்ம எப்படி டிஃபைன் பண்ணுறோம் அப்படின்னா, முப்பத்தெட்டு மணி நேரத்திற்கு கன்சிஸ்டாக இயல்பாக இருக்கக்கூடிய வெப்பநிலையை விட அதிகமாக இருந்தால் அவற்றை heat வேவ்ஸ்னு சொல்கிறோம். ஆனால் இவற்றை எல்லாவற்றுக்கும் மாற்றாக யூடிசிஐ அப்படிங்கிறது ஒரு புதிய விஷயத்தை வந்து சொல்லுது. அதாவது என்னென்னா, இந்த யூனிவர்சல் தெர்மல் climate இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த யூ யூடிசிஐ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் ஏர் டெம்பரேச்சர் மட்டுமல்ல, காற்றின் ஈரப்பதத்தை மட்டுமல்ல, அந்த பகுதியில் நிலக்க நிலவக்கூடிய வேறு விதமான காரணம் நிலவக்கூடிய வெப்பத்தன்மையில் கணக்கீடு செஞ்சுக்கணும். ரேடியன்ட் லெவல் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, எம்ஆர்டின்னு சொல்கிறாங்க, மீன் ரேடியன்ட் டெம்பரேச்சர் அப்படின்னு, அதையும் நாம் கணக்கீடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அந்த ஒரு பகுதியில் ஒரு மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரி செயல்படுறாங்க, அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அதுலேயும் heat வந்துட்டு எமிட் ஆகும். அதே நேரத்தில் என்ன மாதிரி உடை அணிஞ்சிருக்காங்க, இந்த வெப்பத்தை தாங்குன்ற அளவுக்கு உடை அணிந்திருக்கிறார்கள், என்ன மாதிரி உடை அணிஞ்சிருக்காங்க, காட்டன் அணிஞ்சிருக்காங்களா இல்லை வேறு ஏதாச்சும் பாலிஸ்டர் அணிஞ்சிருக்காங்களா, அப்போ அதுவும் இது எல்லாமே அவங்கள ஒரு பாதிப்பு உண்டாகும் என்பது இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ்லாம் கணக்கீடு செஞ்சு நாம் ஆய்வு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு கால்குலேஷன்ஸை வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. அப்போ அதன் அடிப்படையில் ஐரோப்பிய யூனியனை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலுமே யூடிசியினுடைய அளவு என்ன அளவு இருக்குங்கிற ஒரு குறியீடு கொண்டு வராங்க. நம்ம இந்தியாவில் இருக்க ஐஎம்டி மாதிரி, இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் மாதிரி ஐரோப்பிய யூனியனில் அவங்களுக்கான ஏஜென்சி இருக்குது, அவங்களுக்கான என்வரன்மெண்டல் ஏஜென்சி இருக்காங்க. அந்த ஏஜென்சி இந்த வார்னிங் சிஸ்டத்தை வந்து தராங்க. அதன்படி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அங்கே இருக்கக்கூடிய ஏர் டெம்பரேச்சர் என்னவாக இருக்குது, ஹியூமிடிட்டி லெவல் என்னவாக இருக்குது, விண்டு ஸ்பீடு என்னவாக இருக்கிறது, அதோடு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்டுமானங்கள், அர்பன் ஹீட்டிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நிறைய கான்க்ரீட் இருந்துச்சுன்னா, நிறைய சிமெண்ட் இருந்துச்சுன்னா அது வந்து ஹீட்டை வந்து உள்வாங்கி வச்சுக்கும். ஸோ அந்த அந்த ஹீ அதுலேருந்து எமிட் ஆகக்கூடிய heat அதை வந்து தான் எம்ஆர்டின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பேராமீட்டர்லாம் இருக்கு. ஸோ இது எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு பகுதியில் எந்த அளவுக்கு தட்பவெப்பநிலை இருக்குது என்பதை கணக்கீடு செய்து அந்த தட்பவெப்பநிலை மனிதனுக்கு எந்த அளவு பாதிப்பை உண்டாக்கும், எந்த அளவுக்கான டெம்பரேச்சரில் மனிதனுக்கு வந்து சேஃபாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அந்த பகுதியில் ஒரு முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு யூடிசி போகுது அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட டேஞ்சர் ஜோன், அந்த அளவுக்கு இருக்கிறாங்க, மனிதன் மயக்கம் வருவதற்கான ஆபத்து இருக்குது. அது ஒரு ஃபார்ட்டி போகுது அப்படின்னா ரொம்ப ஃபேட்டல் ஆகும், மனிதன் இறந்து போவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படியான ஒரு புதிய அளவீடை ஐரோப்பிய யூனியன் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாம் இந்த அளவீடை இன்னும் பயன்படுத்த ஆரம்பிக்கவில்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம் இந்த heat இண்டெக்ஸ் அப்படிங்கிற அந்த அளவீடை கூட நம்ம செய்கிறதில்ல. Heat இண்டெக்ஸ் அப்படிங்கிறது air temperature as well as humidity, இது ரெண்டும் எந்த அளவு இருக்குதுன்னு பொறுத்து இந்த வெட் பல்ப் டெம்பரேச்சர் வந்துருச்சான்னு சொல்லிட்டு ஒரு கணக்கீடு செய்வாங்க. இது அமெரிக்க அ கணக்கீடு. அந்த கணக்கீடை கூட இந்தியாவில் நாம் பின்பற்றுவதில்லை. நம்மள பொறுத்தவரைக்கும் நாம வந்து ஏர் டெம்பரேச்சர மட்டும் தான் வந்து பார்க்கிறோம். அதன் அடிப்படையில தான் நம்ம ஏர்லி வார்னிங் சிஸ்டம் வந்து குடுக்குறோம். அப்போ இப்போ அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய, வளர்ந்திருக்கக்கூடிய இந்த முறைகளை இந்தியாவில் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. இப்போ இந்த மெத்தடாலஜிஸ, இந்த அளவீடு அடிப்படையில் இந்தியாவில் வெப்பம் எத்தகைய தன்மையில இருக்கு என்கின்ற ஆய்வை தான் நம்ம அ நம்ம ஆய்வாளர்கள் வந்து செஞ்சிருக்காங்க.
நாங்க வந்து thamizhaga vetri kazhagam இவர்கள் நடத்தி வரும் இந்த பேரணிகள்ல கொடும் வெப்பத்தன்மை, அதாவது extreme heat ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மனிதனை வந்து மிக மோசமா பாதிக்கக்கூடிய வெப்ப அளவு எவ்வளவு, அது எந்த அளவுக்கான வெப்ப அளவு இருந்தா அவர்களுக்கு மயக்கமோ இல்லை மிக மோசமாக மாரடைப்பு இல்லை ஹீட் ஸ்ட்ரோக் போன்ற பிரச்சனைகள் வரும் அப்படின்றத பத்தி நாங்க ஆய்வு பண்ணிட்டு வரோம். இப்படிதான் நாங்க விக்கிரவாண்டிலையும் சரி, அ, மதுரை மாநாட்டிலையும் சரி கொடும் வெப்பத்தன்மை நிலவுது, அங்க வந்து ஒரு ஒருத்தருடைய உயிர் போறது அளவுக்கான ஒரு கொடும் வெப்பத்தன்மை இருக்குது அப்படின்ற மாதிரி நாங்க வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளிவிட்டிருந்தோம். இப்போ இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறது எது பத்தி அப்படின்னா, நாமக்கல் மற்றும் கரூர் பேரணிகள்லையும் இப்படிப்பட்ட ஒரு கொடும் வெப்பத்தன்மை இருந்ததா அப்படின்றத பத்தி நாங்க ஒரு ஆய்வை மேற்கொண்டோம். இதுல இருந்து என்ன கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, நாமக்கல்ல காலையில ஏழே முக்கால் எட்டு மணிக்கு வர வேண்டிய vijay அவர்கள், அ, ரெண்டு மணிக்கு தான் வந்து அவர் வந்திருக்காரு. இப்போ அன்னைக்கு நாமக்கல்ல என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுமார் பத்து மணிக்கு மேலேயே வந்து கொடும் வெப்பத்தன்மை நிலவ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொடும் வெப்பத்தன்மைன்னா என்ன அப்படின்னா, உலகளாவிய வெப்ப குறியீடு, அதாவது யூடிசிஐ அப்படின்ற ஒரு அளவீடு முப்பத்தி எட்டு அப்படின்ற ஒரு அளவை தாண்டுச்சுன்னா அதை வந்து நம்ம கொடும் வெப்பத்தன்மை அப்படின்னு சொல்ல முடியும். இப்படிப்பட்ட ஒரு வெப்பத்தன்மையில ஒரு சராசரி மனிதனால ஒரு ரெண்டு மணி நேரம் இல்ல மூன்று மணி நேரத்துக்கு மேலாக தாக்கு பிடிக்க முடியாது. குறிப்பிட்ட சில நேரங்களில் அது வந்து ஒரு பதினைந்துலேருந்து முப்பது நிமிடங்களுக்கு மேலாவே அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. இப்போ இப்படிப்பட்ட ஒரு, அ, கொடும் வெப்பத்தன்மை ஆய்வை தான் நாங்க வந்து, அ, நாமக்கல்ல வந்து மேற்கொண்டோம். vijay அவர்கள் ஏழே முக்காலுக்கு நாமக்கல்ல இருந்திருக்க வேண்டியது. ஆனா அப்பதான் அவர் வந்து ஃப்ளைட் ஏற போனாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது. இப்போ அந்த மக்கள் வந்து அப்பவே வந்து அங்க கூடி வந்து இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த தேட்டர் பக்கத்துல அவங்க இருக்கும் பொழுது அது வந்து ஒரு, அ, கிராமம் இல்ல ஒரு வயக்காடு இல்ல ஒரு காடு போன்ற இடம் கிடையாது. அது வந்து ஒரு அர்பனைஸ்ட் ஏரியா இல்லையா, நகரம் போன்ற ஒரு இடம். இப்போ அங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுற்றுப்புற வெப்பத்தன்மை, அதாவது மீன் ரேடியன்ட் டெம்பரேச்சர் அப்படின்ற ஒரு விஷயம் மிக அதிகமான ஒரு குறியீடை வந்து எட்டுது. ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா, சூரியனுடைய வெப்ப கதிர்கள் வந்து கான்கிரீட் இல்ல இந்த ரோடுகள்ல வந்து பட்டு அது பிரதிபலிச்சு அது வந்து உடல் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இதை தாண்டி தட்பவெப்பநிலை, அங்க இருக்கிற காற்று, அ, போன்ற பிற விஷயங்களும் வந்து உடல் மேல வெப்பம் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத வந்து அது முடிவு செய்யுது. ஸோ எங்களுடைய ஆய்வின்படி காலையில் பத்து மணிக்கு அப்புறமே வந்து கொடும் வெப்பத்தன்மை வந்து அங்க நிலவ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த மக்கள் வந்து சாப்பாடு தண்ணி இல்லாம அந்த நிழல் கூட சரியா பார்த்து உட்காராம அவங்க பாட்டுக்கு அங்க வந்து காத்து கிடந்திருக்காங்க. இப்போ vijay அவர்கள் வந்து ரெண்டரை மணிக்கு தான் வராரு. அவர் வர்றதுக்கு முன்னாடியே அந்த யூடிசிஐ அளவு முப்பத்தெட்டு தாண்டி இருந்ததுனால அந்த மக்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்திலேயே வந்து மயக்கம் விடுற ஒரு ஒரு நிலைமை வந்து அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடும். இதை வந்து நாங்கள் ஆய்வு மூலமாக கணிச்சிருந்தோம். அன்னைக்கு அங்கே நடந்ததை பற்றி பேசின ஆய்வாளர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வர்றதுக்கு முன்னாடியே சில மயக்கங்கள் ஏற்பட்டதாகவும் ஒரு எழுபது மக்களுக்கு மேலே வந்து மயங்கி விழுந்ததாகவும் சொல்கிறாங்க. இப்போ இதுலேருந்தே நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, கொடும் வெப்பத்தன்மை அப்படின்றது இந்த கூட்ட நெரிசலோடு சேர்ந்து வரும்பொழுது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்துது அப்படின்றத நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் கரூரில் வந்து மக்கள்கிட்ட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, vijay அவர்கள் பன்னெண்டு மணிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால சிலர் வந்து காலையில் எட்டு ஒம்பது மணிக்கே வந்து அங்கே வந்து அந்த ரோடு பக்கம் உட்கார்ந்து இருந்திருக்கிறாங்க. இப்போது கரூரில் வந்து நாங்கள் ஒரு ஆய்வு செஞ்சதுலேருந்து என்ன கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, அங்கேயே வந்து கொடும் வெப்பத்தன்மை வந்து ஒரு பத்தரைலேருந்து பதினோரு மணிக்கு அப்புறம் ஆரம்பித்து சுமார் அஞ்சு மணி வரைக்கும் வந்து அந்த கொடும் வெப்பத்தன்மை இருந்ததாக நாங்கள் வந்து கணக்கிட்டிருக்கோம். vijay அவர்கள் பன்னெண்டு மணிக்கு வருவாருன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து மக்கள் காத்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அவர் வந்து ஏழு மணிக்கு தான் வராரு. இப்போ கொடும் வெப்பத்தன்மை வந்து ஆறு மணி நேரத்துக்கு மேலாக அங்கே நிலவி இருக்குது. அப்போ அந்த மக்கள் வந்து சரியான தண்ணி, சரியான நிழல், இது எந்த விஷயங்கள்லாம் இல் இல்லாமல் இருந்திருந்தால் அந்த கூட்ட நெரிசல் காரணமாக சரியான காற்று வந்து அவர்களை வந்து குளிர்விக்கிற ஒரு தன்மை வந்து அங்கே இருந்திருக்காது. அப்போது அன்னைக்கு நாங்கள் வானிலை அறிக்கைகள்ல இருந்து கரூர்லேயும் சரி நாமக்கல்லையும் சரி எந்த அளவுக்கு வந்து காற்றோட்டம் இருந்தது அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அன்னைக்கு ரெண்டு இடங்கள்லையுமே மிக அதிகமான ஒரு காற்றோட்டம் இருந்தது. அதாவது மக்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு வெப்பம் சார்ந்த பிரச்சனையும் மிக அதிகமாக எழாத அளவிற்கு ஒரு காற்றோட்டம் அவங்க இருந்திருக்கு. ஆனால் சிக்கல் என்னன்னா, அவங்க மக்கள் வந்து ஒரு கூட்டமாக சேர்ந்ததுக்கப்புறம், அதுவும் ஒரு நகரம் போன்ற இடத்துல சேரும் பொழுது, அந்த காற்று வந்து அந்த இடங்களுக்குள் சென்று அவங்க உடலை வந்து குளிர்விக்கிறதுக்கான ஒரு தன்மை வந்து ரொம்ப மிக அதிகமாக குறைஞ்சு போயிடும். அதனால தான் கூட்ட நெரிசல் கூட கொடும் வெப்பத்தன்மை சேரும் பொழுது மக்கள் வந்து பலர் வந்து மயங்கி விடுறாங்க. அதையும் தாண்டி மக்கள் வந்து அந்த கூட்ட நெரிசலோடு சேர்ந்து இறந்து போகும் ஒரு கொடும் நிகழ்வும் வந்து நடந்துட்டு வருது. இதே தான் வந்து நாங்கள் பார்த்த வரைக்கும் அந்த சுற்றுப்புற வெப்பத்தன்மை, அதாவது மீன் ரேடியன்ட் டெம்பரேச்சர் அப்படின்றது ஒரு வயக்காட்டுலேயோ இல்லை ஒரு காட்டு பகுதியிலையோ மிக கம்மியாக இருக்கும். ஆனால் இப்படி ஒரு நகர்ப்புற சூழலில் இருக்கும் பொழுது அது மிக அதிகமாக இருக்கும். அப்படி அர்த்தம் என்ன அப்படின்னா, நீங்கள் சாதாரணமாக இருக்கிற தட்பவெப்ப நிலையை விட ஒரு பத்து இல்லைனா பதினஞ்சு டிகிரி அளவிற்கு அதிகமான ஒரு வெப்பத்தன்மை உங்கள் உடலை வந்து தாக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது கரூர்லேயும் சரி நாமக்கல்லையும் சரி அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட அந்த இடம் அப்படின்றது மிக ஒரு ஒரு சந்து போன்ற ஒரு இடமா இருக்குது இல்லையா? ஸோ அனைத்து மக்களும் அங்கே வந்து கூடுற ஒரு இடம் வந்து ஒரு நகர்ப்புற சூழலில் இருக்கிறதுனால கொடும் வெப்பத்தன்மையோடைய தாக்கம் மிக மோசமாக இருக்கும். இது வந்து ரெண்டு இடத்துலையும் நாங்கள் வந்து பார்த்தோம். அதையும் தாண்டி அந்த மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டி கொடும் வெப்பத்தன்மையின் தாக்கம் இருக்குது அப்படின்னா அவர்களால் வந்து நேராக யோசிக்க முடியாது.
ஒரு கூட்ட மனப்பான்மை இருக்குமே தவிர அவர்கள் சரியான ஒரு சிந்திக்கும் திறன் இருக்காது. இப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் வந்து vijay அவர்கள் கரூருக்குள்ளேயே வந்து அவர் வண்டி எடுத்துட்டு வராரு. அவர் வர்றதுக்கு முன்னாடியே வந்து அங்கே வந்து நூற்றுக்கணக்கான மக்கள் மயக்கம் விட்டதாகவும் அதில் வந்து சிலர் இறந்தே போய்விட்டதாகவும் வந்து தகவல்கள் வந்திருக்குது. இப்போது அந்த மக்கள் அங்கேருந்து அந்த கூட்டம் அப்படின்றது ஏற்கனவே பல மணி நேரம் கொடும் வெப்பத்தன்மையால் பாதிக்கப்பட்டு ஒரு மிக மோசமான நிலைமையில தான் இருந்திருக்காங்க. அப்போ vijay அவர்கள் அந்த இடத்துக்குள்ள நுழையும் பொழுது ஏற்கனவே பல மணி நேரம் அங்கே காத்து கிடந்த அந்த மக்களுக்கு அந்த விரக்தியிலிருந்து அந்த ஒரு கொடும் வெப்பத்தன்மையின் அந்த ஒரு வீரியத்திலிருந்து அவங்க வந்து விஜயை பார்க்கும் பொழுது அவர்களே அவர்களை அடக்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலைமையில் முன்தள்ளி சென்று அவங்க வந்து இந்த கூட்ட நெரிசல் நிலைமையை வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்போது கொடும் வெப்பத்தன்மைக்கு இந்த கூட்ட நெரிசல் இறப்புகளில் மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குது அப்படின்றது தான் வந்து நிதர்சனமான உண்மையாக இருக்குது.
இந்த ஆய்வை பொறுத்த வரைக்கும் நாம ரொம்ப பர்ட்டிகுலரா அந்த பகுதியில இருந்த அ அந்த வெப்பத்தினுடைய தன்மை என்ன? அது மட்டும் தான் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்றோம். மத்த எல்லாமே வந்து நீதிமன்றத்துக்கு முன்பாக விசாரணை இருக்கு. ஸோ விசாரணையின் போது நமக்கு வந்து தெரியும். ஸோ அதில் நாம் எந்த விதமான கருத்துக்களையும் வந்து தெரிவிக்கல. அதே போல இறந்து போன நபர்கள் அ க்கான அவங்களுக்கான போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுமே பொது வெளியில இல்ல. ஸோ என்ன காரணத்தால அவங்க இறந்து போனாங்க? அ heat ஸ்ட்ரோக்ல இறந்து போனாங்களா? அல்லது வந்துட்டு நெருக்கு நெ ரொம்ப நெருக்கல் காரணமாக அ பாதிப்பு ஏற்பட்டு இறந்து போனாங்களா? அப்படிங்கிற விஷயங்களும் தெரியல. பட் அ ஆனா heat வந்து ஒரு முக்கியமான காரணியாக இருந்தது அப்படிங்கிறது ஊடகத்திலிருந்து நமக்கு தெரிஞ்ச செய்திகளின் அடிப்படையிலிருந்தும், அ பிரைமா ஃபேசி முதல்கட்ட தகவல் அடிப்படையில் இருந்து கொண்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பம் இந்த மாதிரி பாதிப்பை உண்டாக்கியிருக்கக்கூடும் அப்படிங்கிறத நம்ம இந்த ஆய்வில் வந்து மேற்கொண்டிருக்கோம். ஸோ இந்த ஆய்வை வந்து இப்போ நாங்கள் உங்கள் முன்னாடி வச்சிருக்கோம். அதே போல் அரசு முன்னாடி நம்ம இந்த வைக்கிறோம். நம்மளுடைய கோரிக்கை அப்படிங்கிறது என்னென்னா, இது வந்து ஒரு தனித்த நிகழ்வல்ல. நான் முன்பே குறிப்பிட்டது போல வந்து இந்தியாவெங்கும் இப்படியான மரணங்கள் த- நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆ, வெட்ட வெளியில் அதிகப்படியான வெயில் மக்கள் தொடர்ச்சியாக இருக்கின்ற போது அவர்களுக்கான பாதிப்பு அதிகமாக இருக்கின்றது. கொடும் வெப்ப தாக்கத்தின் காரணமாக மக்கள் இறந்து போகின்ற நிகழ்வு தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டு வருகிறது. இது குறித்தான் நிறைய வெப்பத்தன்மை அ, இந்தியாவில் அதிகரிப்பது குறித்தான பல்வேறு விதமான ஆய்வுகளும் தொடர்ச்சியாக நமக்கு வந்து கொண்டே தான் இருக்கிறது. அது ஐபிசிசியினுடைய ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மெக்கன்ஸ்லி இன்ஸ்டிடியூட் ஆய்வறிக்கை வெளியீட்டாக ஆய்வாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்தியாவில் வெப்பத்தன்மை அதிகரித்து கொண்டு வருகிறது, அதன் காரணமாக மக்கள் அ, இறந்து கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாங்க. ஸோ அப்போ இந்த நேரத்தில் நாம் இந்த வெப்பத்தை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. தற்போதைய நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் heat வேவ்ஸ் என்பது தான் ஒரு முக்கியமான ஒரு பேரிடராக வந்துட்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக முன்னெச்சரிக்கைக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்வது அப்படிங்கிறது. இப்போ heat வேவ்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம டிசாஸ்டராக வந்து அறிவிச்சிருக்கோம். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் இன்னும் வந்து அறிவிக்கல. மற்ற மாநிலங்கள்லாம் இன்னும் அறிவிக்கல. இந்த heat வேவ்ஸை பொறுத்த வரைக்கும், வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அளவிலான டெம்பரேச்சர் இருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம கிரைட்டீரியா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் சமீபத்திய இந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, சில மணி நேரங்களில் வெப்பம் அதிகரித்தாலும் மனிதர்கள் இறந்து போவாங்க. ஸோ ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அவுடேட்டடான ஒரு விஷயம். அதனால் நம்மளுடைய முதல் கோரிக்கை என்ன அப்படின்னா, யூடிசிஐ அப்படிங்கிற இந்த புதிய ஒரு மெத்தடாலஜி வந்திருக்கு. இதன் அடிப்படையில் நம்முடைய ஐஎம்டிஏ இந்திய வானிலை ஆய்வு மையம் தங்களுடைய ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் இனிமேல் பொதுமக்களுக்கான முன்னெச்சரிக்கை அறிவிப்புகள் அறிவிக்க வேண்டும். இது நம்மளுடைய கோரிக்கை, முதல் கோரிக்கையாக வைக்கிறோம். இரண்டாவது கோரிக்கை, வ- கொடும் வெப்பம் extreme heat அப்படிங்கிறதுமே நம்ம வந்து டிசாஸ்டராக வந்து அறிவிக்கணும். இதை மானிட்டர் செய்வதற்கான அ, அமைப்புகள் உருவாக்க வேண்டும். இது குறித்தான அ, எச்சரிக்கை தருவதற்கான ஏர்லி மார்னிங் சிஸ்டத்தை வந்து நாம் டெவலப் பண்ண வேண்டும் அப்படின்னு நம்ம வந்து கேட்டுக்கிறோம். அதே போல் இதுக்கான இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்துட்டு உருவாக்கணும் அப்படிங்கிற அ இது எல்லாத்தோட முக்கியமான இன்னொரு கோரிக்கை என்னென்னா, பொதுமக்கள் அ, இந்த மாதிரி ஒன்று கூடுவதற்கான இடங்களை வந்து நம்ம இன்னும் ப்ராப்பராக வந்து முடிவு செய்யணும். இப்போ இந்த மாதிரி திறந்த வெளியில் அதிகப்படியான மக்கள் ஒன்று கூடுவதே பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. நகரமயமாக்கல் இதில் ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. நகரமயமாக்க அதிகப்படியான தமிழகம் மிக நகரமயமாக ஒரு முக்கியமான மாநிலமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத மக்கள் நகரத்தில் தான் இருக்காங்க. நகரமயமாக்கல் ஒரு விஷயத்தை என்ன பண்ணியிருக்குன்னா, நம்மளுடைய கிரீனரியை குறைச்சிருக்கு. பசுமை பரப்பை வந்து குறைச்சிருக்கு. ஸோ பசுமை பரப்பே இல்லாத, மரங்களே இல்லாமல் வெறும் கான்கிரீட்டுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய இடங்களில் தான் மக்கள் வாழ்கிறார்கள். அப்போ அதிகப்படியான ஹீட்டை வந்து உள்வாங்கக்கூடிய ஒரு இடத்துல தான் நம்ம வாழ்கிறோம். அப்போது இந்த நிலைமையை நாம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அந்த வகையில் தான் பொதுமக்கள் இந்த மாதிரி பெருவாரியான இடத்துல ஒன்று கூடுவது அப்படிங்கிறத இடங்களை நாம் ரொம்ப அ, ஆய்வுக்குட்படுத்தி தான் வந்துட்டு அனுமதி அளிக்கணும். அப்படி எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி ரோட் ஷோவோ அல்லது மக்கள் ஒன்று கூடுவதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது அப்படிங்கிறத இது பொதுப்படியாக எல்லா அரசியல் கட்சிகளுக்கும், கலை நிகழ்ச்சிகளுக்கும், மற்ற நிகழ்ச்சிகளுக்குமே நம்ம முன்வைக்கக்கூடிய ஒரு இதுதான். அ, நாம் தேர்ந்தெடுக்கிற இடம் ரொம்ப பாதுகாப்பானதாக இருக்கணும். மக்களுக்கு ரொம்ப ஒரு காற்றோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல அ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுறாங்கன்னா அந்த திறந்த வெளி என்பது அ, காற்றோட்டமாக இருக்கக்கூடிய, வெப்பத்தன்மை கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக கண்டறிந்து அந்த பகுதிகளில் மட்டும்தான் இந்த மாதிரி பெருவாரியான கூட்டம் நடப்பதற்கான அனுமதி அளிக்கணும். ஸோ இதற்கான ஒரு கைட்லைன்ஸ் அண்ட் எஸ்ஓபியை நாம் வந்து உருவாக்க வேண்டியது இருக்குது. பேரிடர் மேலாண்மை சட்டத்தின் கீழாக நாம் அதை வந்து நிச்சயமாக வந்து செய்யலாம். ஸோ அந்த ஒரு முன்னெடுப்பும் தேவை வேண்டியது இருக்குது. இவை எல்லாற்றத்தையோடு அ, மேலாக அரசிடம் நாம் முன்வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கை என்னென்னா, இன்றைக்கி காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது புதிய யதார்த்தமாக இருக்கிறது. பூமி சூடாகி கொண்டிருக்கிறது. அந்த பூமி சூடாகனுடைய ஒரு அ, வெளிப்பாடாக ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு புதிய விதமான பிரச்சனையை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நமக்கு கொடும் வெப்பம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பிரச்சனையாக மாறி உள்ளது. ஸோ இதற்குறித்தான கொள்கை ரீதியாக நாம் முன்னெடுக்க வேண்டிய முன்னெடுப்புகள் செய்ய வேண்டியது இருக்குது. அதே போல் எந்த பகுதியில் எந்த மாதிரி வல்னரபிலிட்டி அசஸ்மெண்ட், சில பகுதிகள் அதனுடைய கட்டுமானத்தின் காரணமாகவே வந்து ரொம்ப ஆபத்தாக இருக்கின்றது. ஸோ அப்போ அதையெல்லாம் நாம் எப்படி மாற்றி அமைக்க போகிறோம் அப்படிங்கிறதை கண்டறிய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. தொடர்ச்சியாக இந்த முன்னெடுப்புகள், இந்த அறிவியல் செயல்பாடுகள் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கை. நன்றி.